Hi நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கான ஒரு திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசு பெண்களை தொழில் முனைவோராக்கும் பொருட்டு தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே 10 லட்சம் வரை 25% அதிகபட்சமாக 2 லட்சம் வரை மானியத்துடன் கூடிய வங்கி கடனுதவி வழங்குவதோடு தொழில் வளர்ச்சிக்கு தேவையான தொழில்நுட்பம் மற்றும் சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட அனைத்து உதவிகளும் செய்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற பெண்கள் மட்டுமே வந்து விண்ணப்பிக்க முடியும். குறைஞ்சபட்சம் 18 வயது முதல் அதிகபட்சம் 55 வயது வரை நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் உற்பத்தி, வியாபாரம் மற்றும் சேவை சார்ந்த தொழில்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் வசதியை பெறலாம். தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தில் மக்கும் பொருட்கள் தயாரிப்பு, விவசாய உற்பத்தி கழிவுகளில் இருந்து பொருட்கள் தயாரித்தல், தென்னை நாரி மூலம் தயாரிக்கப்படும் செடி வளர்க்கும் தொட்டிகள், காகித கழிவுகளிலிருந்து பென்சில் தயாரித்தல், ஆடை வடிவமைப்பு, அலங்கார அணிகலன்கள் தயாரிப்பு, கண்ணாடி ஓவியம் போன்ற தொழில்களை வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் கண்ணாடி பொருட்கள் தயாரிப்பு, பட்டு நூல் அணிகலன் தயாரிப்பு, குழந்தைகள் பராமரிப்பு நிலையம், வீட்டில் தயார் செய்யும் உணவுப் பொருட்கள், யோகா நிலையம், வளர்ப்பு பிராணி பராமரிப்பு நிலையம், உடற்பயிற்சி நிலையம், சலவை நிலையங்கள், அழகு நிலையம், மெஹந்தி மற்றும் டாட்டூ நிலையம், சத்துமாவு உருண்டைகள் தயாரிப்பு, சத்துமாவு சார்ந்த பேக்கரி உணவுப் பொருட்கள் தயாரிப்பு, தானிய வகைகளில் தயார் செய்யும் ஐஸ்கிரீம், எலுமிச்சை எண்ணெய் தயாரிப்பு, வெட்டிவேர் எண்ணெய் தயாரிப்பு உள்ளிட்ட தொழில்களுக்கு முன்னுரிமை அளித்து மானியத்துடன் கூடிய வங்கி கடன் பெற்று வழங்கப்படுது. இந்த திட்டத்தின் கீழ் தொழில் துவங்க ஆர்வம் உள்ள பெண்கள் உரிய ஆவணங்களான புகைப்படம், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வகுப்பு சான்றிதழ் மற்றும் விலை புள்ளியுடன் msmeonline.tn.government.in இந்த வெப்சைட் மூலமாக விண்ணப்பம் செஞ்சு பயன்பெறலாம். அல்லது உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் மையத்தில் அதனுடைய பொது மேலாளரை அணுகி இந்த தொழில் புரிய நீங்கள் முயற்சி செய்யலாம். நன்றி.